ओम शांति। स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा योग की शक्तियों का प्रयोग करो। சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். आप अपनी आत्मिक दृष्टि से अपने संकल्पों को सिद्ध कर सकते हो। நீங்கள் உங்களது ஆன்மீக பார்வையினால் உங்களது எண்ணங்களை வெற்றியடையச் செய்ய முடியும். वो रिद्धि सिद्धि है अल्पकाल, लेकिन याद की विधि से संकल्पों और कर्मों की सिद्धि है अविनाशी। உலகில் மாய வித்தை காட்டுவதெல்லாம் குறுகிய காலத்துடையதாகும். ஆனால் நினைவின் விதிமுறையினால் எண்ணங்கள் மற்றும் கர்மங்களை வெற்றியடையச் செய்வது அழிவற்றதாகும். वो रिद्धि सिद्धि यूज करते हैं और आप याद की विधि से संकल्पों और कर्मों की सिद्धि प्राप्त करो। அவர்கள் மாய வித்தையை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நீங்கள் நினைவின் விதிமுறையின் மூலம் எண்ணங்கள் மற்றும் கர்மங்களை வெற்றியடையச் செய்யுங்கள். ஓம் சாந்தி.